மூட நம்பிக்கை ஒழிப்பு மகாநாடு என்ற பெயரில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் பல ஊர்களில் நாத்திக பிரச்சாரத்தை ஈவேரா தலைமையில் திக நடத்தியது. சேலத்தில் நடத்தியது போல சென்னையிலும் ஒரு ஊர்வலம் நடத்த ஏற்பாடு செய்தபோது கவியரசு கண்ணதாசன் அது பற்றி ஒரு கட்டுரை எழுதினார். ஈவேராவையும் அவரது கட்சியினரையும் கிண்டலாக விமர்சிக்கும் அந்த கட்டுரை வெளியானதை அடுத்து சென்னையில் ஊர்வலம் நடத்தும் திட்டத்தை திக கைவிட்டதாக தெரிகிறது. கண்ணதாசன் கட்டுரையின் சில பகுதிகள் இங்கே.
நான் எல்லா மதத்தினரையும் மனமாற நேசிக்கிறேன். ஆனால் இந்துவாக வாழ விரும்புகிறேன். நான் கடவுளை நம்புகிறேன். அவனை எனக்கு காட்டியவனை போற்றுகிறேன். ஆன்மா இறைவனோடு ஒன்றிவிடும்போது அமைதி இருதயத்தை ஆட்சி செய்கிறது. நாணயம், சத்தியம், தர்மம் இவற்றின் மீது நம்பிக்கை பிறக்கிறது. நேரான வாழ்க்கையை இருதயம் விரும்புகிறது. பாதகங்களை, பாவங்களைக் கண்டு அஞ்சுகிறது. நாத்திகனையும் அன்போடு அரவணைத்துக் கொள்கிறது இந்து மதம். என்னை திட்டுகிறவன் தான் அடிக்கடி என்னை நினைத்துக் கொள்கிறான். ஆகவே அவன்தான் என்னுடைய முதல் பக்தன் என்பது இறைவனுடைய வாக்கு. நீ பிள்ளையாரை உடைக்கலாம், பெருமாள் நாமத்தை அழிக்கலாம், மத சின்னங்களை கேலி செய்யலாம். நீ எதை செய்தாலும் இந்து சகித்துக் கொள்கிறான். ஏதோ பரம்பரையாகவே பகுத்தறிவாளனாக பிறந்துவிட்டது போல எண்ணிக்கொண்டு பாத்திரத்தை நிரப்புவதற்காக சாஸ்திரத்தை கேலி செய்யும் பகுத்தறிவு தந்தைகள் இஸ்லாத்தின் மீதோ கிறிஸ்தவத்தின் மீதோ கை வைக்க முடியுமா? பாவப்பட்ட இந்து மதத்தை மட்டுமே தாக்கி தாக்கி அதை நம்புகின்ற அப்பாவிகளிடம் ரேட்டு வாங்கி சொத்து சேர்க்கின்ற பெரிய மனிதர்களை நான் அறிவேன். அவர்கள் பேசுகின்ற நாத்திகவாதம் அவர்களுடைய குடும்பம் நடத்தும் வியாபாரம் என்பதை அறியாமல் வாழ்க்கையை இழந்து நிற்கும் பலரையும் நான் அறிவேன். பருவகாலத்தில் சருமத்தின் அழகு மினுமினுப்பதைப் போல ஆரம்ப காலத்தில் இந்த வாதத்தை கேட்டு ஏமாந்து போனவர்களில் நானும் ஒருவன். நடிகையின் மேக்கப்பை கண்டு ஏமாறுகிற சராசரி ரசிகனைப் போல அன்று நாத்திகவாதத்தை கேட்டு ஏமாந்தவர்களில் நானும் ஒருவன். ஆனால் அது எனக்கு குறுகிய கால கவர்ச்சியாக அமைந்தது என்பது இறைவனுடைய கருணை. என்னை அடிமை கொண்ட கண்ணனும் ராமனும் இன்று சந்திரமண்டலத்துக்கு பயணம் போகின்ற அமெரிக்காவையே அடிமை கொண்டு ஆன்மீக நெறியில் திளைக்க வைக்கிறார்கள். அமெரிக்காவிடவா முன்னேறிவிட்டது பகுத்தறிவில் ஈரோடு? பணத்தறிவில் முன்னேறிவிட்டது என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். ஆளுங்கட்சியாக எது வந்தாலும் ஆதரித்து தன் கட்சியும் உயிரோடு இருப்பதாக காட்டிக்கொண்டு எது கொடுத்தாலும் வாங்கிக் கொண்டு வாழ்க்கையை சுகமாக நடத்துவதற்கு இந்த நாத்திக போலிகள் போட்டிருக்கும் திரைதான் பகுத்தறிவு. உலகத்தில் நாத்திகம் பேசியவன் தோற்றதாக வரலாறு உண்டே தவிர வென்றதாக இல்லவே இல்லை.
நம்பிக்கை இல்லாதவன் கோயிலுக்கு போக வேண்டாம், சரி விடு. ஆனால் நம்புகிறவனை தடுப்பதற்கு நீ யார்? அப்பாவி இந்துக்கள் பேசாமல் இருக்க இருக்க சமுதாய வியாபாரிகள் கோயிலுக்கு முன் கடை விரிக்கத் தொடங்குகிறார்கள். வெள்ளைக்காரனின் கால்களை கட்டிப்பிடித்துக் கொண்டு போகாதே போகாதே என்கணவா என்று பாடியவர்களுக்கு நாட்டுப்பற்று எங்கே இருந்து வரும்? நாட்டுப்பற்று இல்லாதவர்களுக்கு தெய்வப்பற்று எங்கே இருந்து வரும்? தெய்வப்பற்று இல்லாதவர்களுக்கு நாணயம், நேர்மை இவற்றின் மீது நம்பிக்கை எங்கிருந்து வரும்? நாலரை கோடி தமிழர்களில் நீங்கள் சலித்துச் சலித்து எடுத்தாலும் நாலாயிரம் நாத்திகர்களை கூட காண முடியாது. பழைய நாத்திகர்களை எல்லாம் நான் பழனியிலும் திருப்பதியிலும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
இதுதான்.